Aspirants, welcome to Delight and Rise Academy. இலக்கணத்தில் நம்ம லாஸ்ட் கிளாஸில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, அலகு 1ல் அயற்சொல் tamil சொல் வரைக்கும் பார்த்து முடிச்சாச்சு. சரிங்களா? அந்த எல்லோ கலரில் ஹைலைட் பண்ணியிருக்க எல்லாமே நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். பார்க்காதவங்க ப்ரீவியஸ் கிளாஸஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த கிளாஸ் பாருங்கள். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எதிர்ச்சொல், வினைச்சொல், இரண்டு வினைச்சொற்களின் வேறுபாடு அறிதல், இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். எதிர்ச்சொல் வந்து நமக்கு ரொம்ப கம்மியாகவே இருக்குது. அதனால வினைச்சொல், இரண்டு வினைச்சொற்களின் வேறுபாடு அறிதல், இது ரெண்டையும் இந்த கிளாஸ்லேயே நம்ம பார்த்து முடிச்சிடலாம். இதில் ஒரு சின்ன குழப்பம் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு அலகு 1லேயே நமக்கு எதிர்ச்சொல் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அலகு 2லேயும் வந்து சொல்லகராதி அது கீழே வந்து எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? புத்தகத்தில் உங்களுக்கு எதிர்ச்சொல் வந்து ரொம்ப கம்மியாகவே தான் கொடுத்துருக்காங்க. நான் புத்தகம் ப்ளஸ் பிஒய்க்கும் ரெண்டுமே தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நம்ம ஓல்டு சிலபஸ் படி பார்த்தோம் இல்லையா, ஹேண்ட் ரிட்டன் பிடிஎஃப் வச்சு அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்த்தாச்சு, இருந்தாலும் நம்ம ஆர்டர் வைஸ் வந்து புதிய சிலபஸில் போகிறதுனால இதையும் பார்த்துட்டு நம்ம அதுக்கு அடுத்த கிளாஸில் எழுத்துப்பிழை ஒற்றுப்பிழை அறிதல் வந்து பார்க்கலாம். சரிங்களா? புத்தகத்தில் இருக்கக்கூடியது மட்டும்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். புத்தகத்தில் இருக்கிறதும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் இருக்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எக்ஸ்ட்ரா சோர்சஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா நம்ம வந்து அதையும் வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு இன்னொரு கிளாஸில் வந்து நான் வந்து கொடுக்குறேன். இப்போது எதிர்ச்சொல், வினைச்சொல், இரண்டு வினைச்சொற்களின் வேறுபாடு அறிதல், அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், நீங்கள் வந்து இதை மனப்பாடம் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. எல்லாத்தையும் பைஹார்ட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. எதிர்ச்சொல் வந்து காமனாக வந்து எல்லாத்துக்குமே வந்து புரிகிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ரொம்ப கடினமாலாம் இருக்காது. எல்லாருமே வந்து எளிமையாக வந்து போடுற மாதிரி தான் இருக்கும். ஒரு சில வார்த்தைகள் மட்டும்தான் நமக்கு வந்து தெரியாது. சரிங்களா? ஒரு சில சொற்கள் மட்டும் நமக்கு வந்து எதிர்ச்சொல் வந்து தெரியாமல் இருக்கும். அந்த சொற்களை மட்டும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஹைலைட் பண்ணி வச்சோ இல்லை அண்டர்லைன் பண்ணி வச்சோ நோட் பண்ணி வச்சோ நீங்கள் படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? மற்றது எல்லாமே வந்து ஒரு தடவை ரீட் பண்ணால் போதுமானது. தெரியாத சொற்களை மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நோட் பண்ணி வச்சு 2 தடவைக்கு 3 தடவை நீங்கள் அதை பார்த்துக்கிட்டா போதுமானது. எக்ஸாமுக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி. சரிங்களா? 2 நாளைக்கு முன்னாடியே நீங்கள் ரிவிஷன் பண்ணும்போது அப்போ நீங்கள் ஒரு 2 டைம்ஸ்க்கு 3 டைம்ஸ் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தெரியாத சொற்களை பார்த்துக்கிட்டா போதுமானது. ஃபஸ்ட்டு பாருங்கள், எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதலில் ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீக்குதல். இது எல்லாமே வந்து புத்தகத்தில் இருக்கக்கூடியது. நீக்குதல் அப்படிங்கிற சொல்லுக்கு எதிர்ச்சொல் பார்த்தீங்க அப்படின்னா சேர்த்தல். சிறுவன் சிறுமி, எளிது அரிது, உதித்த மறைந்த, இன்பம் துன்பம், சோம்பல் சுறுசுறுப்பு, மகளிர் ஆடவர், பெண் ஆண். மகளிர்னா பெண்கள் அப்படிங்கிறது தெரியும், ஆடவர் அப்படின்னா ஆண்கள் அப்படிங்கிறது தெரியும். அதவே தான் கீழே கொடுத்துருக்காங்க. அடுத்து அரசன் அரசி, மாணவன் மாணவி, தோழி தோழன், ஈதல். இதுக்கு மேலே இப்போ பார்த்தோம் இல்லையா, 11 வரைக்கும் இருக்கிறது எல்லாமே வந்து ஈஸி தான். காமனாக வந்து படிக்காமலே எல்லாரும் வந்து போட்டு போயிடுவோம். ஏன்னா வந்து ப்ராக்டிக்கலாக நம்ம வந்து பேசும்போது இதை பயன்படுத்தக்கூடிய சொற்கள் தான். இது எல்லாத்தையும் ஈஸியாக போட்டுருவோம். ஆனால் நம்ம பேச்சு வழக்கில் அந்த ஈதல் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்க மாட்டோம். அப்போ ஈதல் அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா ஏற்றல். இதை தான் நீங்கள் நோட் பண்ணி வச்சு படிக்கணும். அப்போ ஈதல் அப்படின்னா ஏற்றல். அந்நியர் உறவினர், இரவலர் புரவலர். ஓகேங்களா? இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. இரவலர் புரவலர். இரவலர் அப்படிங்கிற சொல்லுக்கு எதிர்ச்சொல் வந்து புரவலர். அறம் மரம், அவ்விடம் இவ்விடம். சரிங்களா? அவ்விடம் இவ்விடம் நம்ம சுட்டெழுத்துக்களில் வந்து படிச்சிருப்போம், ஆ இ ஊன்னு சொல்லி. அதே மாதிரி பாருங்க, ஆ இ அவ்விடம் இவ்விடம், அந்த இடம் இந்த இடம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சுட்டு திரிபுல எல்லாம் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அடுத்து பாருங்க, நட்பு பகை. ஓகேங்களா? நட்பு பகை. ஓகேங்களா? நட்பு பகை. கேண்மை அப்படின்னாலும் நட்பு தான். இந்த இடத்துல நட்புன்னு கொடுக்காம கேண்மை கொடுத்து அது சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் கேட்டால் நீங்கள் பகை அப்படின்னு சொல்லி எழுதணும். நீங்கள் இதை அப்படியே வந்து இந்த வீடியோ கிளாஸை வந்து பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. காதால் கேட்டாலே போதுமானது. சப்போஸ் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, டைம் பத்தலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், ஹெட்செட்டை போட்டுட்டு நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நல்லா கவனமாக வந்து 2 தடவை அந்த வீடியோ கிளாஸ் பார்த்தாலே போதுமானது. உங்கள் மைண்டில் வந்து நச்சுன்னு உட்காந்துரும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, தட்பம் வெப்பம். தட்ப வெப்பநிலை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ தட்பம் அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து எதிர்ச்சொல் வந்து வெப்பம். குடியரசு முடியரசு. குடியரசு முடியரசு. இதுவும் நமக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இல்லையா? அப்போ நோட் பண்ணி வச்சு படிச்சுக்கோங்க. குடியரசு அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து எதிர்ச்சொல் முடியரசு. நல்வழி அல்வழி. நல்வழி அல்வழி. சரிங்களா? திண்மை நோய்மை. திண்மை அப்படிங்கிற சொல்லுக்கு எதிர்ச்சொல் வந்து நோய்மை. வெச்சி கரந்தை, வஞ்சி காஞ்சி, உளிங்கை நொச்சி. இதெல்லாம் பார்த்தா எங்கேயோ படித்த மாதிரி இருக்கா? என்ன அப்படின்னா புறத்திணைகள் 12ல நம்ம வந்து படிச்சிருப்போம். வெச்சி கரந்தை, வஞ்சி காஞ்சி, நொச்சி உளுங்கை, அதே மாதிரி தும்பை வாகை, பாடான், கைக்கிளை, பொதுவியல், பெருந்திணை. இதெல்லாம் வந்து புறத்திணைகளை நம்ம படிச்சிருப்போம். அதுவே நமக்கு எதிர்ச்சொற்களில் கொடுத்து கேட்டிருக்காங்க. அப்போ வெச்சி அப்படிங்கிற சொல்லுக்கு எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா கரந்தை. வஞ்சி அப்படிங்கிற சொல்லுக்கு எதிர்ச்சொல் காஞ்சி. இதுலேயும் இஞ்சின்னு வந்திருக்கு, இதுலேயும் வந்து இஞ்சின்னு முடிஞ்சிருக்கு. அப்போ இதை வச்சு எழுதிடலாம். உளிங்கை பாருங்க நொச்சி. உளிங்கை பார்த்தீங்க அப்படின்னா நொச்சி. தும்பை அப்படிங்கிற சொல்லுக்கு எதிர்ச்சொல் வாகை. வாகை பூவை வந்து நம்ம சூடுவோம் இல்லையா? அதாவது வந்து வெற்றி பெற்றுவிடும் அப்படின்னா வந்து என்ன பண்ணுவாங்க, வாகை பூவை வந்து சூடுவாங்க. சரிங்களா? அப்போ தும்பை வாகை. ஆடுவு மகடுவு. சரிங்களா? ஆடுவு மகடுவு. ஆடுவு அப்படிங்கிறது நமக்கு வித்தியாசமா இருக்கு. அப்போ இதை நோட் பண்ணி வச்சு படிச்சுக்கோங்க. ஆடுவு மகடுவு. சுதேசி விதேசி. சுதேசி விதேசி. இதை வந்து நம்ம ஹிஸ்டரியில் ஐஎன்எம் படிக்கும்போது இந்த வார்த்தைகள்லாம் வந்து அதில் வந்து இருக்கும். சரிங்களா? சுதேசி விதேசி. கடுவன் மந்தி. கடுவன் அப்படின்னா ஆண் குரங்கு, மந்தி அப்படின்னா பெண் குரங்கு. சரிங்களா? அப்போ கடுவன் மந்தி. தக்கார் தகவிலார். இதுல ஒரு திருக்குறளே இருக்கு. தக்கார் தகவிலார் என்பார் அவரவர் எச்சத்தால் காணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறள் இருக்கு. இப்ப தக்கார் அப்படின்னா அதுக்குரிய எதிர்ச்சொல் வந்து தகவிலார். தொகை விரி. தொகை அப்படிங்கிற சொல்லுக்கு எதிர்ச்சொல் வந்து விரி. மடமை புலமை. மடமை அப்படிங்கிற சொல்லுக்கு எதிர்ச்சொல் வந்து புலமை. இம்மை மறுமை. அறல் மரல். சரிங்களா? அறல் மரல். அசல் நகல். அசல்னா எல்லாத்துக்குமே தெரியும், ஒரிஜினல். நகல் பார்த்தீங்க அப்படின்னா ஜெராக்ஸ். சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, மூப்பு இளமை. சரிங்களா? மூப்பு இளமை, அண்ணன் தங்கச்சி. சரிங்களா? அண்ணன் தங்கச்சின்னு சொல்றோம் இல்லையா, மூத்தவங்க இளையவங்க. மூப்பு இளமை. இடும்பை இன்பம். இந்த இடத்துல வந்து நீங்க நல்லா கவனிச்சு படிக்கணும். இன்பம் கொடுத்துருக்காங்க, அப்போ இந்த இடத்துல வந்து துன்பம் தானே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த இடத்துல யோசிக்கணும். அப்போ துன்பம் அப்படிங்கிறதுக்கு பொருள் என்ன அப்படின்னா, இடும்பை அப்படின்னாலும் துன்பம் அப்படிங்கிற பொருள் தான் தரும். ஓகேங்களா? இதுலேயும் திருக்குறள் இருக்கு. இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். துன்பத்திற்கே துன்பம் தருபவர் என்ன பண்ணுவார், அந்த துன்பத்தையே வந்து வென்று விடுவார் அப்படின்னு சொல்லி திருக்குறள்ல அழகா வந்து சொல்லியிருப்பாங்க. அப்ப இடும்பைன்னு கேட்டாலும் நீங்க என்ன பண்ணணும், இடும்பை அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து எதிர்ச்சொல் கேட்டால் நீங்க என்ன பண்ணணும், இன்பம் அப்படின்னு தான் வந்து எழுதணும். அதுவே வந்து துன்பம் அப்படின்னு சொல்லி கேட்டு அதுக்கு எதிர்ச்சொல் கேட்டால் நம்ம இன்பம் அப்படின்னு தான் எழுதணும். அப்போ இடும்பைனாலும் துன்பம்னாலும் ஒன்று தான். நல்லா கவனிச்சுக்கோங்க, இடும்பைனாலும் துன்பம்னாலும் ஒன்று தான். அடுத்து பாருங்க, அறம். அறம் அப்படின்னா மரம் அப்படிங்கிறது எதிர்ச்சொல். ஈவார் அப்படிங்கிற சொல்லுக்கு எதிர்ச்சொல் வந்து ஈஆர். ஈவார் ஈஆர். சரிங்களா? இதெல்லாம் புத்தகத்தில் இருக்கக்கூடியது. அடுத்து பாருங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, எளிது அரிது. எளிது அரிது. இது என்னது, ஈஸியாக இருக்கிறது. இது வந்து ஹார்டு, கஷ்டமாக இருக்கிறது. உதித்த மறைந்த. சரிங்களா? சூரியன் வந்து என்னது, காலையில் உதித்து மாலையில் மறையும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்போ உதித்த அப்படிங்கிற சொல்லுக்கு எதிர்ச்சொல் வந்து மறைந்த. ஒருத்தார் அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து எதிர்ச்சொல் வந்து என்னது, பொறுத்தவர். ஒருத்தார் அப்படின்னா என்னன்னா, இங்க பாருங்க, பொறுத்தவர்னு கொடுத்துருக்காங்க. அப்ப பொறுத்து கொள்ள மாட்டாதவர்கள் தான் நம்ம என்ன சொல்றோம், ஒருத்தார் அப்படின்னு சொல்றோம். இப்போ ஒருத்தார் அப்படிங்கிற சொல்லுக்கு எதிர்ச்சொல் வந்து பொறுத்தவர். செங்கோல் கொடுங்கோல். செங்கோல் கொடுங்கோல். இன்சொல் வன்சொல். சரிங்களா? இதுலேயும் திருக்குறள் இருக்கு. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. பேசுவதற்கு இனிய சொற்கள் இருக்கும்போது அவற்றை விட்டு விட்டு என்னது இனிய இன்னா சொல், அதாவது கடுஞ்சொற்களை பேசுவது கனியிருப்ப காயை உண்பது போன்றது அப்படின்னு வந்து வள்ளுவர் வந்து அழகா சொல்லியிருப்பாரு. அதனால பேசும்போது இனிமையான சொற்களை பேசுங்க, வன்சொல் வந்து பேசாதீங்க. அப்ப இன்சொல் அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து எதிர்ச்சொல் வந்து வன்சொல். மேதை பேதை. சரிங்களா? மேதை பேதை. இடர். இடர்னா என்னப்பா, இடர் அப்படின்னாலும் துன்பம் தான், இங்க இன்பம். ஓகேங்களா? அப்ப இடர் அப்படிங்கனாலும் துன்பம் அப்படிங்கிற பொருள் தருது. அதே மாதிரி இங்க பார்த்தோம் இல்லையா, இப்ப இடும்பை அப்படின்னாலும் நமக்கு துன்பம் அப்படிங்கிற பொருள் தருது. இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, இடும்பை அப்படின்னாலும் இடர் அப்படின்னாலும் துன்பம் அப்படின்னாலும் இந்த மூணு சொற்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மூணு சொற்களும் ஒன்று தான். சரிங்களா? இந்த மூணு சொற்களும் ஒரே பொருள் தான் தரும். அதுக்குரிய எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா இன்பம். ஓகேங்களா? இடர் அப்படின்னாலும் இன்பம், எதிர்ச்சொல் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
இடர் அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் வந்து இன்பம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துன்பம் அப்படிங்கிற சொல்லுக்கு இன்பம் அப்படிங்கிறது எதிர்ச்சொல். அதே மாதிரி இடும்பை அப்படிங்கிற சொல்லுக்கு இன்பம் அப்படிங்கிற எதிர்ச்சொல். ஓகேங்களா? நல்லா படிக்கும்போது கிளியராக வந்து படிச்சோணும். நம்ம வந்து பார்த்தோன்னே என்ன நினைப்போம் தெரியுமா? இதை எதிர்ச்சொல்லே நம்ம பார்க்காம போயிட்டோம் அப்படின்னா அங்கே போனோடனே நம்ம யோசிப்போம், இடும்பை அப்படிங்கிறது துன்பமா அப்படிங்கிறது யோசிப்போம். அப்போ இந்த இடத்துல நம்ம படிச்சிட்டோம்ல, எக்ஸாம் ஹாலுக்கு போனால் நமக்கு ஞாபகம் வரும்ல, ஓகே சொன்னாங்க இல்லையா, அப்போ இடும்பை அப்படின்னா துன்பம் அப்படிங்கிற பொருள். அப்போ அதுக்கு ஆப்போசிட் என்ன? இன்பம் அப்படின்னு அடிச்சுட்டு போயிடலாம். அப்போ இடர், துன்பம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இடும்பை, இது எல்லாமே வந்து துன்பம் தான். சரிங்களா? இதுக்கு எதிர்ச்சொல் வந்து இன்பம். அடுத்து பாருங்க, நனந்தலை உலகம். நனந்தலை அப்படிங்கிறது அகன்ற, நனந்தலை அப்படிங்கிறது அகன்ற பொருளை தருது. அகன்ற விரிந்தன்னு சொல்றோம் இல்லையா, அதுதான். அதுக்கு ஆப்போசிட் என்ன? சிறிய உலகம். பெரிய உலகம் அப்படிங்கும்போது அதுக்கு ஆப்போசிட் வந்து சிறிய உலகம். அகன்ற உலகம், சிறிய உலகம். அடுத்து ஐம்பெருங்காப்பியம், ஐஞ்சிருங்காப்பியம், இது எல்லாத்துக்குமே தெரியும். சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் நீலகேசி, அதுக்கப்புறம் உதயகுமார காவியம், யசோதர காவியம், இந்த மாதிரி வந்து ஐஞ்சிறு காப்பியங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இது எல்லாத்துக்குமே காமனாக தெரியும். ஐம்பெருன்னு கொடுத்துருக்காங்க, அதனால ஐஞ்சிறு அப்படின்னு சொல்லி ஈஸியாக அடிச்சிடலாம். சோம்பல், சுறுசுறுப்பு. சோம்பல் அப்படிங்கிற சொல்லுக்கு எதிர்ச்சொல் வந்து சுறுசுறுப்பு. அழுக்காறு உடையான். ஓகேங்களா? இதுலயும் திருக்குறள் இருக்கு. அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்காய் என்றது அறம். இதுல என்ன அப்படின்னா அழுக்காறு அப்படிங்கும்போது பொறாமை உடையவன், அவா அப்படின்னா பேராசை, வெகுளி அப்படின்னா சினம். சரிங்களா? இன்னா சொல் அப்படிங்கிறது கடுஞ்சொற்கள். ஓகேங்களா? இதை தான் வந்து இதுல என்ன கேட்டிருக்காங்க, அந்த குறள்ல வந்து அந்த அழுக்காறு இருக்கு பாத்தீங்களா, பொறாமை உடையவன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பொறாமை உடையவன் அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் வந்து பொறாமை அற்றவன். ஓகேங்களா? அப்ப அழுக்காறு உடையான்னு கேட்டா அதுக்குரிய எதிர்ச்சொல் வந்து பொறாமை அற்றவன். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, எடுப்பு, முடித்தல். ஓகேங்களா? எடுத்த சபதம் முடிப்பேன் கலங்காதே. இந்த படத்துல வந்து ரஜினிகாந்த் தான் நடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுல வந்து அவர் பாடுவார் இல்லையா? அப்ப எடுப்பு அப்படிங்கும்போது முடித்தல் அப்படிங்கிற ஞாபகம் வந்துடும். இரவலர் புரவலர். ஓகேங்களா? இரவலர் புரவலர். அணித்து, அணித்து அப்படின்னா அருகில், அதுக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா எதிர்ச்சொல் வந்து தொலைவில். அணித்து அப்படின்னா அருகில், அதற்கு எதிர்ச்சொல் வந்து தொலைவில். எளிதினால், எளிதிலல். எளிதினால் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போ அதுக்கு ஆப்போசிட் என்னவா இருக்கும்? எளிதிலல். ஓகேங்களா? மிசை அப்படின்னா மேல். மிசை அப்படின்னா மேல் அப்படிங்கிற பொருள் தரும். அதற்கு எதிர்ச்சொல் என்ன? கீழ். ஓகேங்களா? மிசை அப்படிங்கும்போது மேல் அப்படின்னு சொல்லுவோம். அதற்கு எதிர்ச்சொல் வந்து கீழ். ஓகேங்களா? அப்போ மேல் அப்படிங்கிறதுக்கு பொருள் பாருங்க, மிசை அப்படிங்கிறதுக்கு பொருள் வந்து மேல் அப்படின்ற பொருள். அப்போ மேல் அப்படின்னா அது வந்து கீழ் அப்படிங்கிறது தான் எதிர்ச்சொல். நிமிர்ந்து குனிந்து. ஒப்புரவு உதவாமை. ஒப்புரவு அப்படின்னா உதவுதல், மற்றவங்களுக்கு வந்து உதவி செய்கிறோம் பார்த்தீங்களா, உதவுதல். அதுக்கு ஆப்போசிட் வந்து உதவாமை. கேண்மை அப்படின்னா நட்பு. ஓகேங்களா? அப்போ நட்புக்கு வந்து எதிர்ச்சொல் வந்து பகை. கேண்மை அப்படிங்கிறது நட்பு அப்படிங்கிறது எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இரவு பகல், இரவு பகல், அல் பகல். ஓகேங்களா? இரவு அதுக்கு எதிர்ச்சொல் வந்து பகல். ஓகேங்களா? அல் அப்படின்னா அதுவும் வந்து இரவு அப்படிங்கிற பொருள் தான். இதுக்கு வந்து எதிர்ச்சொல் பார்த்தீங்க அப்படின்னா பகல். இன்னா சொல் பார்த்தீங்கன்னா இனிய சொல். இன்னா சொல்லுக்கு வந்து ஆப்போசிட் வந்து இனிய சொல். இப்போ தானே திருக்குறள் நம்ம பார்த்தோம் இல்லையா? அவல் அப்படின்னா என்னது? பள்ளம். அவல் அப்படின்னா பள்ளத்தை தான் வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? அவல் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பள்ளம் அப்படிங்கிற சொல்லுக்கு ஆப்போசிட் என்ன? மேடு. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து நீங்கள் படிக்கும் போதே அதுக்கு வேறுபாடு தெரிஞ்சு படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். இதை நீங்கள் மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எதிர்ச்சொல் வந்து இவ்வளோ தான் வந்து கொடுத்துருக்காங்க புத்தகத்தில். அதுக்கப்புறம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டதும் நம்ம வந்து பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் ஏதாவது எக்ஸ்ட்ரா சோர்சஸ் இருந்தது அப்படின்னா அதையும் வந்து நம்ம தனியாக ஒரு கிளாஸில் வந்து பார்க்கலாம். அவ்வளோதான். இப்போ எதிர்ச்சொல் வந்து பார்த்து முடிச்சாச்சு. அதுக்கடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வினைச் சொல். ஓகேங்களா? வினைச் சொல், வினை சொற்களின் வேறுபாடு தான் பார்க்க போகிறோம். வினைச் சொல் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே வந்து தெரியும். ஓகேங்களா? பெயர்ச்சொல் வினைச்சொல்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போம். பெயர்ச்சொல் அப்படிங்கும்போது என்ன குறிக்கும்? எழுவாய் வந்து குறிக்கலையா? உயிருள்ள உயிரற்ற பொருட்களை தான் நம்ம வந்து என்ன சொல்லுவோம்? பெயர் சொற்களில் வரும். நவுன்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? Name of the thing, person, animal, அந்த எல்லாத்தையுமே வந்து நம்ம என்ன சொல்கிறோம்? பர்சன், பிளேஸு, அனிமல், திங், இதை தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம்? நவுன்னு சொல்கிறோம். அப்போ இதுக்குள்ளே வரக்கூடியது எல்லாமே நமக்கு பெயர் சொல்ல வந்துடும். அதுவே வந்து வினைச் சொல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய செயல்களை தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம்? வினைச்சொல்னு சொல்லுவோம். படி, உட்காரு, தூங்கு, சாப்பிடு, நட, இங்கே வா அப்படின்னு இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா? நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும். சரிங்களா? கிச்சனில் வந்து சமைக்கிறது, வீடு கூட்டுறது, ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம டே டு டே ஆக்டிவிட்டியில் நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு செயலுமே வந்து ஒரு வினை தான். சரிங்களா? இதைத்தான் வந்து வினைச் சொல் அப்படிங்கிறாங்க. இப்போ வினைச் சொல் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே வந்து தெரியும். இதில் பொருள் வேறுபாடு பார்த்தீங்கன்னா நம்ம மயங்கொலிகள் வந்து 8 எழுத்துக்கள் வந்து படிச்சிருப்போம். அதில் மயங்கொலிகளில் நமக்கு வந்து வேறுபாடு வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இந்த லா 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 வேறுபாடு, அதே மாதிரி ரா ரா, அதுக்கப்புறம் நா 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 வேறுபாடு கொடுத்துருப்பாங்க. அதில் நல்லா கவனிங்க, அதில் பெயர் சொற்களும் இருக்கும், வினை சொல்லும் சேர்ந்து இருக்கும். சரிங்களா? ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிறது வினைகள் மட்டும். ஓகேங்களா? வினைகளுக்குரிய பொருள் வேறுபாடு தான் நம்ம பார்க்க போகிறோம். 2 வினைகள் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த 2 வினைகளுக்குரிய பொருள் வேறுபாடு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? படிக்கும்போது நீங்கள் தெளிவாக சொல்லி படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து என்னது மைண்டில் வந்து உட்காந்துரும். ஓகே, நீங்கள் எடுத்து பாருங்களேன், நம்ம மயங்கொலிகள் பார்த்தோம் இல்லையா? அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா பெயர் சொற்களும் இருக்கும், வினை சொற்களும் இருக்கும். நம்மளுக்கு கேட்டிருக்கிறது என்ன? சிலபஸில் என்ன கேட்டிருக்காங்க? இந்த லெசனில் இந்த டாப்பிக்கில் வந்து என்ன கேட்டிருக்காங்க? இரு வினைகளின் பொருள் வேறுபாடு தான் கேட்டிருக்காங்க. அப்போ வினைகளை மட்டும்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன் பாருங்கள். இதில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் இருக்குது, புத்தகத்தில் இருக்கிறது இருக்குது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், தொடுத்தல்.
தொடுத்தல் அப்படின்னா அணிதல். ஓகேங்களா? தொடு அப்படி தொடுத்தல் அப்படின்னா நம்ம ஏதாவது வந்து ஒரு பொருட்களை வந்து அணிகலன் வந்து அணிகிறோம் பார்த்தீங்களா, அதை தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், அணிதல்னு சொல்கிறோம். ஓகேங்களா? பூவை எடுத்து தொடுத்தல் அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, தொடுதல் அப்படின்னா தீண்டுதல். நம்ம போய் இந்தா தொடாத, பக்கத்தில் வராத அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம் இல்லையா, கோவத்துலையா. அப்போ தொடுதல் அப்படிங்கும்போது தீண்டுதல் அப்படிங்கிற பொருளும், தொடுத்தல் அப்படிங்கும்போது அணிதல் அப்படிங்கிற பொருளும் தருது. இதில் பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே என்னது, வினை, ஒரு செயலை தான் வந்து குறிக்குது. அப்போ வினைகளின் பொருள் வேறுபாடு அப்படிங்கிறது நமக்கு புரிஞ்சிருக்கும் இப்போ. சரிங்களா? அப்போ வினைகளின் பொருள் வேறுபாடு தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். தொடுத்தல் அப்படின்னா அணிதல் அப்படிங்கிற பொருளும், தொடுதல் அப்படின்னா தீண்டுதல் அப்படிங்கிற பொருளும் தருது. சரிங்களா? இந்த வேறுபாடை நீங்கள் தெரிஞ்சு வச்சு படிச்சீங்க அப்படின்னா எக்ஸாமில் கேட்கும்போது ஈஸியாக அடிச்சிடலாம். அடுத்து பாருங்க, ஈந்தாள் கொடுத்தாள். ஓகேங்களா? ஈந்தாள் அப்படின்னா கொடுத்தாள், ஈன்றாள் அப்படின்னா பெற்றெடுத்தாள். ஓகேங்களா? பெற்றெடுத்தாள். ஈன்ற பொழுதுன்னு பெருதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். நம்ம tamil புத்தகத்திலே வந்து கொடுத்துருப்பாங்க. ஈன்றாள், பசு வந்து கன்றை ஈன்றது அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஈன்றாள் அப்படின்னா பெற்றெடுத்தாள். ஈந்தாள் அப்படின்னா நம்ம போய் என்னது கொடுக்கறது, யாராவது வந்து நம்மக்கிட்ட வந்து கொடுத்தாள். இப்போ வந்து நான் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு போய் யாருக்காவது கொடுத்தேன் அப்படின்னா நான் தானே கொடுக்குறேன், அப்போ கொடுத்தாள். அப்போ ஈதல், ஈதல் நம்ம வந்து படிச்சிருப்போம் இல்லையா? ஈந்தாள் அப்படின்னா கொடுத்தாள் அப்படிங்கிற பொருள். இது ரெண்டுமே வந்து வினையை தான் குறிக்குது. ஈந்தாள் அப்படிங்கிறது வினைச்சொல் தான், ஈன்றாள் அப்படிங்கிறது வினைச்சொல் தான். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாம் வரும்போது அந்த இடத்துல சரி இந்த மாதிரி பார்த்தோம் அப்படிங்கிறத டக்குன்னு உங்களுக்கு வந்து ஞாபகம் வந்துடும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, சீரிய பெருமை பெற்ற, சீரிய கோபம் கொண்ட. பாம்பு வந்து என்னது சீரியது அப்படின்னு சொல்லுவோம்ல, அதாவது வந்து கோபத்தில் வந்து சீரியது என்னது பார்த்தோம் அப்படின்னா இன்னொன்று என்ன சொல்லுவாங்க, கீரி, இந்த மாதிரிலாம் பார்ப்போம் இல்லையா? சீருது சீருது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதை தான் சீரிய அப்படின்னா கோபம் கொண்ட, சினம் கொண்ட அந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அதுதான். இந்த சீரிய பாருங்க மேலே இருக்கிறது, இது வந்து நம்ம படிச்சிருக்கோம் மயங்கொலிகள்ல. இந்த ரா வந்து முதல் பகுதி, இந்த ரா வந்து பார்த்தீங்கன்னா மையப்பகுதி. அப்போ இந்த ரா பாருங்க பெருமை பெற்ற, பெருமைக்குரியன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ சீரிய அதாவது வந்து மாண்பு மிகு இந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா, பெருமை பெற்ற. ஸோ அந்த மாதிரி சொல்லக்கூடியதான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், சீரிய அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து பாருங்க, பொழிகின்ற, மாறி பொழிகின்றது. மாறி அப்படின்னா என்னப்பா, மழை. மழை பொழிகின்றது அப்படிங்கிறதுக்கு இந்த பொழிகின்றதான் வரும். ஓகேங்களா? இப்போ பொழிகின்ற அப்படின்னா தருகின்ற அப்படிங்கிற பொருள். அடுத்து பாருங்க, பொழிகின்ற, இது பாருங்க, இது வந்து பொழிகின்றன்னு இருக்கு. இது வந்து சிறந்து விளங்குகின்ற, பொலிவுன்னு சொல்லுவோம் இல்லையா, முகம் வந்து நல்லா பொலிவுடன் வந்து காணப்படுது. அதே மாதிரி எல்லாத்துலேயும் வந்து இவன் வந்து சிறந்து விளங்குறான்ப்பா. எல்லாத்துலேயுமே பார்த்துங்க, காம்படிஷனாக இருக்கட்டும், அதே மாதிரி எக்ஸாமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து இவன் பெஸ்ட்டாக இருக்கான், சிறந்து விளங்குறான், இது வந்து பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? அப்போ பொழிகின்ற அப்படிங்கும்போது நமக்கு என்னது மாறி பொழிகின்றது, தருகின்ற அப்படிங்கிற பொருளும், பொழிகின்ற அப்படிங்கிறது சிறந்து விளங்குகின்ற அப்படிங்கிற பொருள் தருது. இது ரெண்டுமே வந்து வினை சொல் தான். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, வெறு அப்படின்னா அச்சம், வெறு அப்படின்னா வெறுப்பு. இந்த வெறு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும், வெறுப்பு அப்படிங்கிறது வரும். இது பாருங்க, வெறு அப்படின்னா அச்சம். ஓகேங்களா? அடுத்து நெறி, வழி. சரிங்களா? நெறி தவறி செல்லாதே, வழி தவறி செல்லாதே அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப நெறி அப்படின்னா வழி அப்படிங்கிற பொருள். நெறி அப்படின்னா நெரிசல். ஓகேங்களா? இந்த ட்ரெஸ்ஸு கடைக்கெல்லாம் நம்ம போனோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த தீபாவளி டைம்லாம் போனோம் அப்படின்னா அப்படியே நெரிசல், அப்படியே கூட்டத்தில் நம்மளை நெருக்கி தள்ளிடுவாங்க. அந்த கூட்ட நெரிசல் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் வந்து நம்ம நெறி அப்படின்னு வந்து சொல்கிறோம். அடுத்து பாருங்க, மறைந்து. மறைந்து அப்படிங்கும்போது சூரியன் மாலையில் மறைந்தது. ஓகேங்களா? சூரியன் வந்து காலையில் உதித்து மாலையில் மறைந்ததுன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்போ மறைந்து அப்படின்னா சூரியன் வந்து மாலையில் மறைந்தது. மறைத்து அப்படின்னா என்னத்தை ஒளிச்சு வைக்கிற, மறைக்காத, உன் கைக்கு பின்னாடி என்ன இருக்கு மறைக்காத, காட்டு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இப்போ மறைத்து அப்படின்னா அந்த மறைத்தும் வரும். பசி கண்ணை மறைத்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? மறைச்சு வைக்காத, என்ன மறைத்து வைத்தாய், நீ என்ன மறைத்து வைத்தாய் அப்படின்னு சொல்லி கேட்குறோம் இல்லையா? அதே மாதிரி பசி கண்ணை மறைத்தது, இது ரெண்டும் ஒன்று தான். மறைந்து அப்படிங்கும்போது சூரியன் வந்து மாலையில் மறைந்தது, காணாமல் போய்விட்டது அப்படின்னு சொல்றோம்ல, அந்த இடத்துல வந்து இல்லை, சூரியன் வந்து இல்லை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான். அடுத்து பாருங்க, பொறித்தல். இதுல நம்ம பார்க்கக்கூடிய சொற்கள் எல்லாமே வந்து வினை சொற்களாக தான் இருக்கும். ஆனா மயங்கொலிகளை நமக்கு பெயர் சொற்களும் கலந்து வரும். சரிங்களா? அடுத்து பாருங்க, பொறித்தல். பொறித்தல் தினமும் வந்து எல்லார் வீட்டில் என்ன பண்ணுவாங்க, ஏதாவது குழம்பு வச்சா காய் வந்து கண்டிப்பா வந்து பொரிப்பாங்க இல்லையா? அதைத்தான் நம்ம என்ன சொல்றோம், பொரித்தல் அப்படின்னா வறுத்தல். பொரித்தல் அப்படின்னா தீப்பொறி சொல்றோம் இல்லையா, பொறியியல், தீப்பொறி, அந்த பொறி மையப்புள்ளி. சரிங்களா? மையப்புள்ளி இல்லை, மையப்பகுதி. ஓகேங்களா? இந்த பொறித்தல் வந்தா கல்லில் எழுத்து பொறித்தல். நம்ம ஹிஸ்ட்ரியில வந்து படிச்சுப்போம், இன்ஸ்கிரிப்ஷன்ஸ், கல்வெட்டுகள்லாம் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, மனுஸ்கிரிப்ட், இன்ஸ்கிரிப்ஷன்லாம் நம்ம படிச்சிருப்போம் ஹிஸ்ட்ரியில. கல்லில் எழுத்து பொறித்தல், அந்த எழுத்துக்கள்லாம் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, கல்லில் வந்து பொறிச்சிருப்பாங்க. அதைத்தான் வந்து பொறித்தல் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த பொறித்தலுக்கும் இந்த பொறித்தலுக்கும் வித்தியாசம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? வேறுபாடு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, இறங்கு, இறங்கு. ஓகேங்களா? இறங்கு அப்படின்னா கருணை காட்டு, இரக்கம் வந்து காட்டுதல், இரக்கம் காட்டு, கருணை காட்டு, அதுதான் வந்து இறங்கு. இந்த இறங்கு கீழே வா, மாடிப்படியிலேருந்து கீழே இறங்கி வா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான். அடுத்து இரத்தல், இரத்தல். ஓகேங்களா? இரத்தல் அப்படின்னா கையேந்துதல். கையேந்துதல் அப்படின்னா இப்போ நம்ம கோயில் வெளியில் எங்கேயோ போகும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இல்லாதவங்க, யார் ஆதரவும் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த திருவோடு மாதிரி என்ன பண்ணுவாங்க, ஒரு கிண்ணம் வச்சுட்டோ அதே மாதிரி ஏதாவது தட்டை வச்சுட்டோ என்ன பண்ணுவாங்க, பிச்சை எடுப்பாங்க இல்லையா, கையேந்தி தானே பிச்சை எடுக்கிறாங்க. அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், இரத்தல் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இரத்தல் அப்படின்னா கையேந்துதல், கையேந்தி ஏதாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க இல்லையா, அதுதான் வந்து இரத்தல். இந்த இரத்தல் வந்து மரணம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, சேர்ந்து. சேர்ந்து அப்படின்னா இருவரும் சேர்ந்து நடந்தனர். ஓகேங்களா?
அக்காவும் தங்கையும் சேர்ந்து நடந்து சென்றார்கள். ஓகேங்களா? அப்போ இருவரும் சேர்ந்து நடந்தனர். சேர்த்து அப்படிங்கும்போது நான் பணம் சேர்த்து வைத்தேன். ஓகேங்களா? நம்ம வந்து சேவிங்ஸ், நம்ம வந்து பணம் வந்து என்னது, பணம் சேர்த்து வைக்கிறது வேற, சேர்ந்து நடந்தது வேற. சரிங்களா? அப்போ ப்ராக்டிக்கலாக யோசிக்கும் போது உங்களுக்கு வேறுபாடு நல்லாவே வந்து புரிஞ்சிடும். சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்னது, சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து பணம் வந்து சேர்த்து சேர்த்து வச்சேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? நானும் எங்கள் அக்காவும் சேர்ந்து கோயிலுக்கு போனோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ வித்தியாசம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. அடுத்து பாருங்க, பரி அப்படின்னா இறங்கு, பரி அப்படின்னா பிடுங்கு, அபகரி. ஓகேங்களா? இந்த பரி வந்தால் இறங்கு. சரிங்களா? இந்த பரி பாருங்க பிடுங்கு, அவங்ககிட்ட இருந்து அதை பிடுங்கு, அபகரித்தல். சரிங்களா? அபகரிச்சு பிடுங்கிறது, அதை தான் வந்து பரி, பறித்தல்னு சொல்கிறோம் இல்லையா? அடுத்து அதுதான். அடுத்து பாருங்க, பணிந்து பணித்து, இது ரிப்பீட்டடாக வந்து திரும்ப திரும்ப கேட்டிருக்காங்க. பணிந்து அப்படிங்கும்போது என்னது, பணிவுடன் நடத்தல். பணித்து, பணித்து அப்படின்னா கண்டிஷனாக சொல்றது, கட்டளை இடுதல். சரிங்களா? பணித்து அப்படிங்கிறதுக்கும் பணிந்து அப்படிங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. பணித்து அப்படிங்கும்போது கட்டளை இடுதல், பணிந்து அப்படிங்கும்போது பணிவுடன் நடத்தல். இதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்க, இங்கே 15ல முதலாளி பணித்தார், தொழிலாளி பணிந்தார். இதுவும் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. முதலாளி வந்து கட்டளை இட்டதுனால தான், இங்கே இருக்கு பாருங்க மேலே, இதுல இருக்கு பாருங்க, முதலாளி வந்து கட்டளை இட்டதுனால தான் தொழிலாளி வந்து என்ன பண்ணாரு, பணிந்து சென்றார். அப்போ பணிந்து அப்படின்னா பணிவுடன் இருத்தல், பணித்து அப்படின்னா கட்டளை இடுதல். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, குவிந்து, பாராட்டுக்கள் குவிந்தன. குவித்து அப்படின்னா பொருட்களை குவித்து வைத்தல். சரிங்களா? குவிந்து பார்த்தீங்க அப்படின்னா பாராட்டுக்கள். இப்போ வந்து ஏதாவது காம்படிஷன்லையோ அதாவது எக்ஸாம்லையோ இப்போ நீங்களே வந்து TNPSC group 4ல் group 2ல் பாஸ் பண்ணிட்டாலும் அப்படின்னா அது உங்களுக்கு வந்து வீட்டிலேருந்து எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, பாராட்டுவாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தராக பாராட்டும் போது எல்லா பாராட்டுகளும் சேர்ந்து குவிந்து வருது இல்லையா? அதை தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், பாராட்டுக்கள் குவிந்தனன்னு சொல்கிறோம். குவித்து அப்படின்னா பொருட்களை வந்து குவித்து வைத்தல். வீட்டில் வந்து சின்ன பிள்ளைங்களாம் பார்த்தீங்கன்னா விளையாட்டு ஜாமான அப்புறம் மொத்தமாக வந்து குவிச்சு குமிச்சு குமிச்சு வச்சுருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காய்கறிகள் இந்த குடோனில் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டிலேயே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த வெங்காயம், இந்த தக்காளி, இந்த மாதிரி காய்கறிகள் எல்லாத்தையும் என்னது மொத்தமாக வாங்கிட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து குவித்து தான் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் தனித்தனியாக என்ன பண்ணுவாங்க, செப்பரேட்டாக எடுத்து வைப்பாங்க. அப்போ இந்த மாதிரி பொருட்களை வந்து குவித்து வைத்தல் தான் வந்து குவித்து. குவிந்து அப்படிங்கும்போது பாராட்டுக்கள் குவிந்தன. அடுத்து பாருங்க, முதலாளி பணித்தார், முதலாளி பணித்தார், தொழிலாளி பணிந்தார். ஓகேங்களா? அப்போ முதலாளி வந்து கட்டளை இட்டதுனால தொழிலாளி வந்து என்ன பண்ணாரு, பணிந்து அதை வந்து கேட்டு நடந்தார். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். பணித்து பணிந்துக்கு வித்தியாசம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து உரி, உரி. ஓகேங்களா? உரி அப்படின்னா உரித்தல். சரிங்களா? நம்ம இது வெங்காயம் இந்த மாதிரிலாம் உரிக்கிறோம்ல, அந்த தோலை வந்து உரிக்கிறோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி ஏதாவது ஒன்று கலட்டணும், அந்த கலட்டுறோம் பார்த்தீங்களா, உரிச்சு அதை வந்து எடுக்கிறோம். இதை தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், உரித்தல் அப்படிம்போம். ஏதாவது மூடியை வந்து கலட்டவோ இந்த மாதிரி எடுக்கிறோம் இல்லையா, அதை வந்து நம்ம உரி அப்படின்னு வந்து சொல்கிறோம். அடுத்து உரி அப்படின்னா தூக்கு. ஓகேங்களா? உரி அப்படின்னா தூக்கு. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆமாம் பொங்கல் ஹாலிடேஸ் இப்போல்லாம் பொங்கல் ஹாலிடேஸில் இப்போ கோயில்கள்லாம் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா விளையாட்டு போட்டியெல்லாம் வச்சுருப்பாங்க. அதில் வந்து என்னது உரியெல்லாம் அடிப்பாங்க பார்த்தீங்களா? உரி அடித்து கண்ணை கட்டிட்டு போய் சட்டி உடைத்தல்லாம் சொல்லுவாங்களே, உரி அடிக்கிறது அது. அடுத்து பாருங்க, உரி அப்படின்னா உரித்தல், இந்த உரி அப்படின்னா தூக்கு. நான் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, அருந்து அப்படின்னா துண்டு பட்டு. ஓகேங்களா? அருந்து அப்படின்னா துண்டு பட்டு. கயிறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடி கயிறு கட்டியிருப்போம் பார்த்தீங்களா? துணி வந்து ஹெவியாக நிறைய போட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து என்னது ரெண்டாக வந்து அருந்து விழுந்துரும். சரிங்களா? வெயிட்டு தாங்க முடியலன்னா அருந்து விழுந்துரும், துண்டு பட்டு விழுந்துரும். அதுதான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், அருந்து அப்படின்னா துண்டு பட்டு. இன்னொன்று அருந்து பார்த்தீங்க அப்படின்னா பால் பருகினான், தண்ணீர் குடித்தான் அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அதான் குடி அப்படிங்கிறது அருந்து. ஓகேங்களா? இந்த குடி கிடையாது. சரிங்களா? குடி அப்படின்னா தண்ணீர் குடி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான். அடுத்து பாருங்க, விரிந்தது. விரிந்தது அப்படின்னா பூவின் இதழ்கள் விரிந்தன. ஓகேங்களா? பூவின் இதழ்கள் வந்து இந்த ரோஜா இதழ்கள் வந்து விரிந்து காணப்பட்டது. அதே மாதிரி செம்பருத்தி பூ பார்த்தீங்கன்னா அதோட இதழ்கள் வந்து விரிந்து காணப்படும். சரிங்களா? அப்போ விரிந்தது அப்படின்னா பூவின் இதழ்கள் விரிந்தன. விரித்தது அப்படிங்கும்போது மயில் வந்து எனது தோகையை விரித்து நல்லா ஆடியது அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? மயில் வந்து தோகையை விரித்தது, இதுதான் வந்து விரித்தது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, களைத்தல். களைத்தல் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வினை சொற்கள் தான். களைத்தல் அப்படின்னா அழித்தல். ஓகேங்களா? களைத்தல் அப்படின்னா சோர்வு, டயர்டாக இருப்போம் பார்த்தீங்களா, அது. ஓகேங்களா? இந்த களைத்தல் வந்தால் அழித்தல், இந்த களைத்தல் வந்தால் சோர்வு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, நிறைந்த பூக்கள் நிறைந்த ஜாடியில். ஓகேங்களா? நல்லா கவனிங்க, பூக்கள் நிறைந்த ஜாடியில் நிறைத்த தண்ணீரை நிறைத்தனர். ஓகேங்களா? அப்போ நிறைத்தனர் அப்படிங்கிறதுக்கும் நிறைந்த அப்படிங்கிறதுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நிறைந்த அப்படின்னா பூக்கள் வந்து ஒரு ஜாடி இருக்குது, அந்த ஜாடி நிறைய வந்து பூக்கள் இருக்குது, அதுதான் வந்து நிறைந்த. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாடிக்குள்ளே என்ன பண்ணியிருக்காங்க, தண்ணீரை வந்து ஃபுல்லாக வந்து நிறைச்சி வச்சுருக்காங்க, அதுதான் வந்து நிறைத்த. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, திருந்து, மனம் திருந்துதல். திருத்து அப்படிங்கும்போது விடைத்தாளை திருத்துதல். ஓகேங்களா? திருந்து அப்படிங்கும்போது நம்ம ஃப்ரெண்டுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுவோம். அது வந்து என்ன பண்ணுவான் அப்படின்னா சொல் பேச்சு கேட்காம வீட்டில் சொல்கிறத கேட்காம அவன் இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணிட்டு இருந்தால் என்ன பண்ணுவாங்க, நம்ம ஒரு ஃப்ரெண்டு அப்படிங்கிற முறையில் வந்து அட்வைஸ் பண்ணுவோம். இனிமேலாவது நீ வந்து மனம் திருந்து, உங்கள் வீட்டில் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, பேரண்ட்ஸ் சொல்கிறத கேளு, மனம் திருந்து இரு அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான் வந்து மனம் திருந்துதல். ஓகேங்களா? மனம் உள்ளம் சொல்கிறோம் அந்த மனம். இதுவே நம்ம மைங்குள்ளியில் வந்து படிச்சிருப்போம். 3 சுழி நான் வந்து அது வந்து என்னது நறுமணம் படிச்சிருக்கோம் இல்லையா, அது வாசனை. அடுத்து பாருங்க, திருத்து அப்படின்னா விடைத்தாளை திருத்துதல். எக்ஸாம்லாம் வச்சு அப்படின்னா ஸ்கூலில் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து விடைத்தாள் இதெல்லாம் வந்து திருத்துவாங்க இல்லையா, அதுதான் விடைத்தாளை திருத்துதல். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, நீக்கு. ஸ்கூல்ல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மிஸ் எல்லாருமே திருத்துவாங்க. காலேஜுக்கு வந்துட்டோம் அப்படின்னா அது இன்டர்னல் பேப்பர்ஸு அவங்க அதெல்லாம் வந்து நமக்கு வந்து திருத்தி தருவாங்க இல்லையா, டெஸ்ட் பேப்பர்ஸ் இதெல்லாம் திருத்தி கொடுக்கறது திருத்துதல். சரிங்களா? அடுத்து நீக்கு அப்படின்னா பெயர் பட்டியலில் அவன் பெயரை நீக்கினேன். நீங்கு அப்படின்னா நான் அந்த இடத்தை விட்டு நீங்கினேன். ஓகேங்களா? நம்ம பார்க்கும்போது ஈஸியாக தான் இருக்கும், இதெல்லாம் நம்ம என்ன போட்டுற மாட்டோமா, இதெல்லாம் போய் படிச்சுட்டு உட்காந்துருக்கணுமா அப்படின்னு நினைக்கலாம்.
ஆனால் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். எக்ஸாம் ஹாலில் போய் உட்காரும்போது கேட்பாங்க பார்த்தீங்களா, அப்போ தான் வந்து யோசிப்போம், இதுதான் கரெக்டாக வருமா திருத்து அப்படின்னா, இல்லை திருந்து அப்படின்னா இதுதான் வந்து கரெக்டாக வருமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்போம். அதனால தான் சொல்கிறேன், எவ்வளோ ஈஸியாக வேணால் இருக்கட்டும், நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்துட்டு போயிருங்க. தயவு செஞ்சு நீங்கள் படிச்சுட்டு போயிருங்க. அப்போ தான் வந்து நீங்கள் தப்பே இல்லாமல் கரெக்டாக வந்து அடிச்சுட்டு வருவீங்க. இதெல்லாம் ஈஸி தான்ப்பா, இதை போய் எதுக்கு படிச்சுக்கிட்டு அப்படின்னு விட்டுட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் வந்து மார்க் வந்து குறையும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், நீக்கு அப்படிங்கும்போது பெயர் பட்டியலில் அவன் பெயரை நீக்கினேன். ஓகேங்களா? இப்போ நேம் லிஸ்ட் இருக்குது அப்படின்னா, இப்போ ஒரு நேம் லிஸ்ட் இருக்குது, ஸ்கூல்லவே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு நேம் லிஸ்ட் இருக்குது, யார் காம்படிஷனில் வந்து யார் யார் வந்து கலந்துக்கிறாங்க அப்படிங்கிற நேம் லிஸ்ட் இருக்குது. அந்த நேம் லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெயர் பட்டியலில் ஒருத்தரோட பெயரை வந்து என்னது நீக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அந்த பையனால் வர முடியல, அதனால வந்து பெயர் பட்டியலேருந்து அந்த பையன் பெயரை நீக்கிட்டாங்க. அதுதான் வந்து நீக்கு. நான் அந்த இடத்தை விட்டு நீங்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனோ இல்லை குரூப்பாவோ நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வெளியில் போகிறீங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வெளியில் எங்கேயாவது ரெஸ்டாரண்ட்டு எங்கேயாவது கோயிலுக்கு எங்கேயோ போகும்போது நீங்கள் எல்லாம் வந்து என்ன பண்ணுறீங்க, சேர்ந்து பேசிகிட்டு இருக்கீங்க. அப்போ ஒருத்தர் மட்டும் என்ன பண்ணுறாரு, அந்த இடத்த விட்டு உங்களை எல்லாத்தையும் விட்டு நீங்கி வந்து செல்றாரு இல்லையா, ஏதாவது அவசரமாக வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நீங்கி செல்வது தான் வந்து நீங்கு. ஓகேங்களா? இதுதான் வந்து நீக்கு நீங்கு அப்படிங்கிறதுக்கு பொருள். இதுதான் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லேயும் புத்தகத்தில் இருக்கிறது எல்லாம் பார்த்துட்டோம். அப்போ உங்களுக்கு வினை சொற்களின் வேறுபாடு அப்படிங்கிறது என்னன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சப்போஸ் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் எழுத்து பிழையும் ஒற்று பிழையும் பார்க்கலாம். அதை பார்த்து முடிச்சிட்டோம் அப்படின்னா அலகு 1ல் இருக்கக்கூடிய எல்லாமே நம்ம பார்த்து முடிச்சாச்சு. ஓகேங்களா? எழுத்து பிழையும் ஒற்று பிழையும். ஒற்றுப்பிழை அப்படிங்கிறது நம்ம படித்தோம் இல்லையா, சந்தி பிழையில் வல்லினம் மிகுமிடங்கள் வல்லினம் மிகா இடங்கள் வந்து படிச்சிருப்போம். அதில் வல்லினம் மிகுமிடங்கள் வந்து 1 2 3 4 ஷார்ட்கட் வச்சு படித்தோம் இல்லையா, அதை தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது. ஒற்றுப்பிழை வந்து நீங்கள் ஈஸியாக வந்து அடிச்சிடலாம். அதுவே வந்து எழுத்துப்பிழை பார்த்தீங்க அப்படின்னா சொற்கள் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த சொற்களில் எந்தெந்த எழுத்து வந்து பிழையாக இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான் வந்து எழுத்துப்பிழை. ஓகேங்களா? இது நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். I wish you all success. Thank you.